திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆப்பிரிக்க நாடுகளிலே அதிகமாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிற குரங்கம்மையுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட நாம் இந்த நாளில் ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் உலக சுகாதார நிறுவனம் ஏற்கனவே அறிவித்த எச்சரிக்கையின் அடிப்படையில் தற்போது அதிவேகமாக சுமார் 116 நாடுகளில் இந்த நோயினுடைய தாக்கம் அதிகரித்து நோய் பரவலும் அதிகரித்திருப்பதாக உலக சுகாதார நிறுவனத்தின் செயலாளர், அதனுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சுமார் 14 ஆப்பிரிக்க நாடுகளில் அதி தீவிரம் அடைந்திருக்கிறது என்றும் சுமார் 16,000க்கும் அதிகமான பேர் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி குறிப்பு தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, 524 மரணங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இது ஆசிய நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையில் இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஆகவே 116 நாடுகளிலே அதிதீவிரமாக பரவிக்கொண்டிருக்கிற தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த குரங்கம்மையினுடைய மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட, இதனால் உண்டாகிற நோய் பரவல் தடுக்கப்பட, பிற நாடுகளிலும் ஒரு பாதிப்பு உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை தரும்படியாக ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் சுமார் 21 நாட்களுக்கும் அதிகமாக இந்த நோயினுடைய தாக்கம் ஒரு நபருக்கு காணப்படுகிறது என்றும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அதிகப்படியாக மரணத்துக்கு ஏதுவாக தள்ளப்படுகிறார்கள் என்றும் அதனுடைய செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, விரைவிலே இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்படவும், கர்த்தர் மனமிறங்கி இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடையவும், பாதிக்கப்பட்டிருக்கிற ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து இந்த நோய் தாக்குதல் மீண்டும் தீவிரம் அடையாதிருக்க ஜெபிக்க வேண்டும். மேற்கு காங்கோவில்தான், அங்கிருந்துதான் இந்த நோய் பரவ ஆரம்பித்திருக்கிறது. தற்போது அங்கே அதிகப்படியான ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுமார் 3 ஆண்டுகளில் 2 முறை இந்த நோயினுடைய தாக்கம் உலக நாடுகளை அதிகமாக பாதித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களை எண்ணி பாரத்தோடு அதற்காக நாங்கள் ஜெபிக்க எங்களை அர்ப்பணித்து, ஆண்டவரே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, உலக நாடுகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற அதிகமாக குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளில் பரவி கொண்டிருக்கிற இந்த குரங்கம்மை என்று சொல்லப்படுகிற கொடிய நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக சுமார் 16 நாடுகளிலே அதி தீவிரம் அடைந்திருக்கிறது என்றும் சுமார் 116 நாடுகளிலே இது பரவி கொண்டிருக்கிறது, தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றும் நாங்கள் அறிந்து கொண்ட செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட்டு கர்த்தர் மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, குறிப்பாக மேற்கு காங்கோ பகுதி, இன்னும் ஆண்டவரே ஆப்பிரிக்க நாடுகளிலே இதனுடைய தாக்கம் குறைக்கப்பட பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாரும் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து ஆண்டவர் இந்த சாபமான நோய் எங்களுடைய தேசத்தை பாதிக்காதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.